கள் விற்பனைக்கு தற்போதுள்ள தடையை எதிர்த்து வரும் 21ஆம் தேதி 1000 இடங்களில் கள் இறக்கி சந்தைப்படுத்த திட்டமிடப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு கள் இயக்கம் அறிவித்துள்ளது. நாமக்கல்லில் தனியார் ஹோட்டலில் தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கள் இறக்க தடை இருந்தால் மதுக்கடையை மட்டும் அரசு திறக்கலாமா என்று கேள்வி எழுப்பினார். கடல் சீற்றம் காரணமாக தூத்துக்குடி மாவட்ட நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் 5வது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெறக்கூடும். மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் 5ஆம் தேதி வரையில் 45 கிலோமீட்டர் முதல் 65 கிலோமீட்டர் வரையில் காற்று வீசும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாவட்ட மீன்வளத்துறையினர் மறு அறிவிப்பு வரும் வரையில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளனர். 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், 2000க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மற்றும் ஃபைபர் படகுகள் கரையோரம் நிறுத்தப்பட்டுள்ளன. சென்னை எண்ணூரில் உள்ள கோரமண்டல் உரத் தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் தொடர்ந்து 8வது நாளாக போராட்டம் நடத்தினர். வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றிய மீனவர்கள் ஆலையை நிரந்தரமாக மூடும் வரை போராட்டம் தொடரும் என்று அறிவித்தனர். அண்மையில் ஏற்பட்ட அமோனியா வாயு கசிவால் பாதிக்கப்பட்ட பெரிய மற்றும் சின்னக்குப்பம் கிராம மீனவர்கள் கோரமண்டல் தொழிற்சாலை முன்பு அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். நெல்லை ஆட்சியர் அலுவலகத்தில் அடுத்தடுத்து 2 பாம்புகள் பிடிபட்டதால் பணியாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் உள்ள நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பேரிடர் கால கட்டுப்பாட்டு மையத்தில் நேற்று ஒரு அடி நீள கட்டுவிரியன் பாம்பு பிடிபட்டது. ஊழியரின் காலில் ஏறிச் சென்றது. தகவலறிந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் அதனை பிடித்துச் சென்றனர். இந்நிலையில் 2வது நாளாக இன்று வாசல் பகுதியில் உள்ள செடிகளின் இடையே கண்ணாடி விரியன் பாம்பு பிடிபட்டுள்ளது. மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு திருப்பூரில் நடந்த மௌன அஞ்சலி நிகழ்ச்சியில் கட்சி பேதமின்றி அனைத்து கட்சியினரும் கலந்து கொண்டனர். திருப்பூர் குமரன் நினைவகத்தில் தொடங்கி மாநகராட்சி அலுவலகம் வரை நடைபெற்ற ஊர்வலத்தில் திமுக, அதிமுக, பாஜக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மாநகராட்சி அலுவலகம் எதிரே வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் உருவப்படத்திற்கு அனைத்து தரப்பினரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மதுரையில் அங்கன்வாடி கட்டிட மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்து விபத்தில் 2.5 வயது குழந்தை உட்பட இருவர் காயமடைந்தனர். மதுரை முத்துப்பட்டி பகுதியில் உள்ள வீரகாளியம்மன் தெருவில் உள்ள வாடகை கட்டிடத்தில் கடந்த 1.5 ஆண்டாக அங்கன்வாடி மையம் செயல்படுகிறது. இங்கேயே சமையல் பொருட்களும் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இங்கு 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். இன்று காலை அங்கன்வாடி மையம் வழக்கம் போல செயல்பட்டு வந்த நிலையில் கட்டிடத்தின் மேற்கூரை பூச்சு திடீரென பெயர்ந்து விழுந்தது. இதில் அங்கிருந்த பணியாளர் முனீஸ்வரி என்பவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதேபோன்று 2.5 வயது குழந்தை கவினிகா ஸ்ரீக்கு வலது கையில் காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் இருவரும் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.